ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மொறுமொறுப்பான மீன் வறுவல் எப்படி செய்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டான மீன் வறுவல் கிடைக்கும். இப்போ தேவையான பொருள் பார்த்துடலாம். நான் 500 கிராம் மீன் எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் 2 கரண்டி போட்டுக்கோங்க. கரம் மசாலா 1 கரண்டி போட்டுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் 1 கரண்டி போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 2 கரண்டி போட்டுக்கோங்க. இஞ்சி பேஸ்ட்டு விழுதுகள் 1 கரண்டி போட்டுக்கோங்க. அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு 1 கரண்டி போட்டுக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் பொரிக்கும்போது சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒவ்வொரு பீஸாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா புரட்டி புரட்டி விட்டுக்கோங்க. இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லா பீஸையும் போட்டு இந்த மாதிரி பதத்தில் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.